அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது சகலவிதமான துன்பங்களையும் நீக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சக்கரத்தாழ்வார் மந்திரம். மகாவிஷ்ணுவின் வலது கரத்தில் இருக்கும் ஆயுதமான ஸ்ரீ சக்கரமே சக்கரத்தாழ்வார் என போற்றப்படுகிறது. பகைவர்களை அழிப்பதில் விஷ்ணு பகவானுக்கு உதவுவதால் இறைவனுக்கு ஒப்பாக ஸ்ரீ சக்கரம் போற்றப்படுகிறது. எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுவதற்கு துணிவும் தன்னம்பிக்கையும் வேண்டும். அப்பொழுதுதான் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வருபவர்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். எதிரிகளின் தொல்லை நீங்கும். தொழில் வியாபாரங்களில் தொல்லைகள் இடைஞ்சல்கள் தருபவர்கள் தானாக அடங்கி போவார்கள். சகல தோஷங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். முற்காலத்தில் அம்பரீஷன் என்ற ஒரு மன்னன் இருந்தார். பெருமாளின் மீது மிகவும் பற்று கொண்டவர். அவருடைய கனவில் தோன்றிய திருமால், எனது சுதர்சன சக்கரத்தை வழிபடு, அவர் எந்த நேரத்திலும் உனக்கு நல்ல பலன்களை கொடுப்பார் என்று கூறி மறைந்தார். அன்று முதல் சுதர்சன சக்கரத்தை வழிபட ஆரம்பித்து ஏகாதசி விரதமும் இருந்து மறுநாள் துவாதசி அன்று காலை உணவு உட்கொண்டு விரதத்தை முடிப்பார் மன்னர். அவருடன் மக்களும் இவ்விரதத்தை செவ்வனே மேற்கொண்டனர். மன்னனை சோதிக்க விரும்பிய துர்வாச முனிவர் ஒரு நாள் அரண்மனைக்கு வந்து மன்னனுடைய ஏகாதசி விரதத்திற்கு இடையூறு செய்தார். அதோடு ஒரு பூதத்தை தோற்றுவித்து மன்னனை விழுங்க உத்தரவிட்டார். அப்பொழுது அம்பரீஷ மன்னன் தினமும் வழிபட்டு வந்த சுதர்சனர் தோன்றி மன்னரை காப்பாற்ற சீறி பாய்ந்து பூதத்தை கொன்றுவிட்டு அதை அனுப்பிய துர்வாச முனிவரையும் துரத்தினார். அதை கண்டு அஞ்சிய முனிவர் ஓடி சென்று பெருமாளை சரணடைந்தார். நாராயணர் துர்வாச முனிவரை அம்பரீஷ மன்னரிடம் மன்னிப்பு கேட்க சொன்னார். அதன்படி அம்பரீஷ மன்னரிடம் துர்வாச முனிவர் மன்னிப்பு கேட்ட பின்பே சுதர்சனர் சாந்தமடைந்தார். தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு ஆபத் பாந்தவனாக விளங்குபவர் சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வாரின் காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் பதினோரு முறை சொல்லி சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வந்தால் சகலவிதமான துன்பங்களும் தோஷங்களும் நீங்கும். எதிரிகள் தொல்லை, செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். சக்கரத்தாழ்வாரின் பூரண அருளினை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுதர்சனாய வித்மகே ஜுவால சக்கராய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சக்கரத்தாழ்வாரின் மந்திரத்தை தினந்தோறும் பதினோரு முறை ஜெபித்து வந்தால் நவகிரகங்களால் ஏற்படும் இடையூறுகள், துன்பங்கள் எல்லாம் விலகி சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.